14 பேர் லோன்ல திரும்ப வந்திருக்கானுங்க. அதுக்கு மேல 250 யூரோ 250 மில்லியனுக்கு வாங்கியிருக்கானுங்க.
செல்சி வந்து ஒரு குழந்தைகள் காப்பகம்.
14 பேர் திரும்ப வந்திருக்கானுங்கடா லோன்ல.
நான் ஏதோ இந்த குபேரா படத்துல ஒரு தனுஷ் மாதிரி பிச்சைக்கார மாதிரி இருந்தான், ஒரு மோட்டிவேஷனே இல்லாம. இப்போ பார்சிலோனா இன்டர்வியூ பார்த்தோன்னா ஏதோ கிரே மேன்ல வர தனுஷ் மாதிரி சூட்டெல்லாம் போட்டுட்டு நம்ம. வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. So இப்போ நம்ம பார்க்க போற டீம் வந்து போன சீசன் அதில் பாதாளத்தில் முடிச்ச Manchester United. அவங்க கிளப் வரலாறுலேயே one of the worst finishes. Ruben Amorim ரெண்டாவது சீசன்.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்களா?
So I'm still not convinced. Cunha, quality wise, I'm very happy. Even if he had less stats compared to Mbeumo last season, I can still back him up. Mbeumo வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, he had one of a one hit season அப்படின்னு தோணுது. அதை வச்சு 75 மில்லியன் கொடுத்து அவனை வந்து போராடி வாங்குற அளவுக்கு is he வர்த்தா அப்படின்னு I cannot see it. Cunha வந்து I'm really happy. He has quality, he can be more mobile, he can move a lot. So I see that potential, world class potential in him. அந்த அவனுக்கு 75 மில்லியன் கொடுத்தது வந்து as a United fan I'm very happy.
சின்ன ஒரு ஃபைண்ட் என்னன்னா, ரெண்டு பிளேயர்ஸுமே வந்து they have something in common, which is both play for a mid table team, or let's say Wolves is not even a mid table team, but they have given, அதாவது அவங்க கிட்ட எதிர்பார்த்ததோட அதிகமான கோல் ரிட்டர்ன்ஸ் ஆர் கோல் இன்வால்வ்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. I think already Mbeumo வந்து I think finished fourth in goal returns after Isak, Salah and I don't know the other guy. அதே மாதிரி I think Cunha also from a profile point of view versatile. இவனுங்க ரெண்டு பேரோட ஒர்க் ரேட்டும் வந்து வேற லெவலில் இருக்கு. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் நோட் பண்ணது வந்து both of them are over achievers. அவங்களோட எக்ஸ்ஜியை விட அதிகமாக தான் they've given returns in the last season. So இது வந்து என்ன ஒரு இன்ஃப்ளேட் ஆன ஒரு பிளேயர்ஸை வந்து நம்ம வாங்கிட்டு is it going in the wrong direction or is it the right time? அதாவது கரெக்டாக இவங்க பீக் பண்ணுறாங்க, நம்ம கரெக்டாக வாங்கி போட்டுட்டோம் அப்படின்றதா
ஸோ ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸோட இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பாக அப்கிரேட். ஸோ அது வந்து ஒரே ஒரு பாசிட்டிவ்.
லெவல் அப்.
ஓகே, இந்த எக்ஸிஸ்டிங் குரூப்ல வந்து ப்ரூனோ ஃபர்னாண்டஸ் தவிர உனக்கு யார் ஒரு 15 கோல் தருவான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு யாருமே தர மாட்டாங்க. ஸோ மேபி இவங்க ரெண்டு பேரும் அந்த இதில் வந்து ஒரு நல்ல அடிஷன். அண்ட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, they can actually play across the front line நினைக்கிறேன். Ins are decent, but there should be more ins significantly. I think வந்து யுனைடெடுக்கு வந்து இவங்க கிட்டேருந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும்னா there should be a good striker. Other இடத்துலையும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்னிங் தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு வெரி இன்ட்ரெஸ்டிங் ஆர்டிகல் ஒன்று நான் படித்தேன். So looking at the rebuild, Alex தாத்தா காலத்தில் வந்து the strategy that Alex Ferguson used was to buy Premier League proven talent.
நீ ரூனி எடுத்துக்கோ, லீட்ஸ்ல இருந்து கேண்டனா வாங்கினதா இருக்கட்டும், and then at the end of his career Van Persie from ஆர்சனலா இருக்கட்டும், everybody were already proven in the Premier League. So is Amorim taking a similar approach? எனக்கு வந்து இந்த லீகுக்கு அடாப்ட் ஆகிற டைம் எல்லாம் இல்லடா தம்பி, என்ன தூக்கிடுவாங்க நீங்க பர்ஃபார்ம் பண்ணலனா. So let's go buy the same league players. இவனுங்க வந்து அதே ஆப்போனன்ஸோட தான் ஆடுறாங்க, but with the different jersey.
Strategy wise, yeah, it is the same strategy நீ சொன்ன மாதிரி. ஆல்வேஸ் ப்ரூவன் பிளேயர்ஸ் வாங்குறது.
ஆனா நான் அங்கதான் கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தா நம்ம லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஹாரி மெக்வயரோட pursuit is a Premier League proven defender, 80 மில்லியனுக்கு வாங்கினாங்க. யா, அவன் எக்ஸிஸ்டிங் டீமை இம்ப்ரூவ் பண்ணான். ஆனால் அந்த வேல்யூ ஃபார் மணி கான்ஸ்டன்ட்லி அது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்ததுல. ஸோ லீக்லேருந்து சைன் பண்ணுறது நல்ல ஆப்ஷன் தான். ஆனால் அட் the end வந்து அவங்க ரிட்டர்ன்ஸ் எந்த விதம் தராங்க, அவங்க அவங்க டீமுக்கு ஆடினா அந்த எஃபெக்ட் யுனைடெட்ல கொடுத்தாங்களா? You take Fellaini from Everton, Matic Chelsea, even Harry Maguire, yeah Schneiderlin south ஆம்டன்லாம் classic example.
Schneiderlin,
அந்த பிளேயரே காணாம போயிட்டான் அந்த ஒரு சீசனுக்கு அப்புறம். So it need not always work. At the end, Alex Ferguson is Alex Ferguson. Everybody who followed, they are all the same till now. யாருமே வந்து அந்த ஒரு இதுலேருந்து வெளில ஒரு புது ரேபிட்டை வந்து புல் பண்ணி எதுவுமே பண்ணல. ஸோ அதனால தான் நான் வந்து இப்போவும் வந்து ஒரு சைனிங் நல்ல சைனிங்காக இல்லையான்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இந்த டீம் கிட்டேருந்து எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. So at the end of the season okay, இவங்க எல்லாரும் ஃபிட் ஆகி ஒரு டீம் வந்து செட் ஆகுமே. ஏன்னா இந்த டீம்ல இன்னும் பெரிய ஓட்டைகள் எக்கச்சக்கமா இருக்கு, முன்னாடியும் இருக்கு, பின்னாடி பின்னாடி இருக்கிற ஓட்டை தான் ரொம்ப பெருசு எனக்கு தெரிஞ்சு.
இல்ல
அலெக்ஸோட ஸ்ட்ராட்டஜில நீ வந்து பார்த்தனா Cantona was like a missing piece, one signing that lifted that existing squad to the next level.
same with Van Persie, I think.
Yeah, அதே மாதிரி தான் வேன் பர்சியும் வந்து it was like a marquee signing. Team almost நல்லா தான் செகண்ட் முடிச்ச டீம்ல ஒரு டாப் ஸ்கோரிங் ஸ்ட்ரைக்கரை கொண்டு வந்து லீக் அடுத்த வருஷம் ஜெயிச்சிட்டாரு. இந்த டீம் வந்து ரீபில்டும் பண்ணோம் சேலஞ்சும் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லை.
அவுட்ஸை பற்றி பார்த்துட்டோம் நம்ம வந்து. We didn't touch Rashford's subject. Rashford to Barcelona on loan with I think 24 million or something to buy him as an option. What do we think about that? Is it a good move or is it a good riddance? யார் எடுக்கிறீங்க?
ரெக்கார்டு
என்னத்த சொல்றது என்ன?
எனக்கு வந்து மனசுல ஒன்னே ஒன்று தான் பட்டுது, ராஷ்ஃபோர்டுக்கு வந்து யுனைடெட்ல அவனோட டைம் முடிஞ்சிருச்சு. ஓகே, உன்னோட அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கிளப்போட கெட்டுருச்சு, இங்கே உனக்கு இதுக்கு மேலே வேலைக்கே ஆகாது, உனக்கு வேற எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோ, அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்றது தான் அவங்ககிட்ட கிளியர்லி விசிபிள். ஆனால் எனக்கு இப்போ அவங்க பார்சிலோனா போய் 2 ப்ராக்டிஸ் மேட்ச் ஆடினா அந்த ஹைலைட்ஸ்லாம் பார்த்தா அடுத்த ஜூன்ல திருப்பி வந்துடுவான் அப்படின்னு தான் தோணுது.
ஆமா,
ஸோ யா, ஆனால் இது ஒரு வேர்ல்ட் கப் இயர்.
கண்ட்ரிக்கு ஆடணுன்றதோட பெரிய ஒரு மோட்டிவேஷன் எந்த பிளேயருக்கும் தேவையில்லை. I think Rashford வந்து அந்த விஷயத்துல ரொம்பவே ஒரு மோட்டிவேட்டட் பிளேயர்னு நினைக்கிறேன். ஸ்பெயினில் வந்து கொஞ்சம் I think relatively better games கிடைக்கும் இம்பேக்ட் கொடுக்கறதுக்கு. ஸ்டார்ட்
எனக்கு என்னமோ வந்து அவனுக்கு மோட்டிவேஷன் இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா he is the only one who's gotten what he want. Barcelona போனால் பார்சலோனா தாங்க போவேன் அப்படின்னு சொல்லி இருந்த ஒருத்தனை வந்து பார்சலோனாவும் வாங்கிட்டாங்க. ஏன்னா அவனோட பார்சலோனாவோட Luis Diaz plan fell through and then Williams deal also fell through, right? So அதனால ராஷ்ஃபர்ட் வந்து ஒரு மூணாவதோ நாலாவது லிஸ்ட்ல இருந்து he is now in. But அவனே வந்து நம்மளுக்கு ஆடும்போது எப்படி தெரியுமா இருந்தான்? ஏதோ இந்த குபேரா படத்துல ஒரு தனுஷ் மாதிரி பிச்சைக்கார மாதிரி இருந்தான், ஒரு மோட்டிவேஷனே இல்லாம. இப்போ பார்சிலோனா இன்டர்வியூ பார்த்தோன்னா ஏதோ கிரே மேன்ல வர தனுஷ் மாதிரி சூட்டெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா ட்ரிம் எல்லாம் பண்ணிட்டு okay let me give my best அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான். So I think there is a motivation factor also here.
அதுக்கு மேலே if he can அடாப்ட்னா, இப்போ வந்து has to speak Spanish. So அங்கெல்லாம் வந்து அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்ப்பாங்க. You Khan just speak English and go. நீ வந்து எஸ்பெஷலி பார்சலோனாலாம் கட்டலானே பேசணும்னு நினைப்பாங்க ஸ்பானிஷை தாண்டி. ஸோ இந்த மாதிரி இடத்துல இவன் அடாப்ட் ஆவானாங்கிறது வந்து ஐ ஹைலி டவுட்.
அதாவது யுனைடெடுக்கு அந்த 23 மில்லியன் வராதுன்ற end of the season.
ஆமாம் ஆமாம், அது அப்படியே கம்மியாயிட்டே போகும். நீ அடுத்து வந்துட்டு திரும்ப லோனில் போவான் எங்கேயாவது. அந்த 23ங்கிறது ஒரு 15 மில்லியனாவது கொடுங்கடா அப்படின்ற அளவுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஸோ மற்றபடி ஒருத்தன் போயிட்டான், இன்னும் 4 பேர் இருக்கானுங்க. Any chances Hojlund?
நாலு இல்ல, இன்னொருத்தர் இருக்கான், ஒனானா.
ஆமா, ஒனானா. ஆமா.
அவனை அனுப்புங்க ஃபர்ஸ்ட் வெளில. கரெக்டா டிரான்ஸ்ஃபர் விண்டோல இன்ஜுரி ஆகுதுன்றத போதே ஏதோ டவுட் இருக்கு, கண்டிப்பா ஏதோ ஃப்ராடு பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன்.
I think pre சீசன்லேயே வந்து there were rumours that Amorim said எனக்கு இதெல்லாம் போதும், இப்போ நீங்கள் வாங்கினது, please get me a striker and goal keeper, இது ரெண்டு தான் வந்து அடுத்த ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. What other players do you think United will get? ஒரு சைடில் வந்து வாட்கின்ஸ் வர்சஸ் செஸ்கோ அப்படின்ற ஒரு பேட்டில் போயிட்டு இருக்கு.
யா, அண்ட் அகைன் செஸ்கோக்கு there is a two horse race. New காசலும் இருக்காங்க, யுனைடெடும் இருக்காங்க. நியூ காசல் கிட்ட காசும் இருக்கு, சாம்பியன்ஸ் லீகும் இருக்கு.
காசும் இருக்கு.
United கிட்ட ரெண்டுமே கிடையாது. என்ன சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து எனக்கு சத்தியமா தெரில. ஸோ செஸ்கோ வந்து நீ சொன்ன மாதிரி அதுதான், is a raw talent. அவன்கிட்ட நிறைய அபிலிட்டி இருக்கு, ஆனால் அது அவன் இங்கே வந்து ஒரு நல்ல டீம் நல்ல கோச் கிட்ட டெவலப் பண்ணும். ஸோ United வந்து ஓவர் the years பார்த்தா இந்த மாதிரி வந்து எந்த பிளேயருமே அந்த அடுத்த லெவலுக்குலாம் வந்து போகல. So I think that will be a huge risk even for a player. அவனே வந்து United ஒரு கிளப்பாக பார்த்தா அவனுக்கு வந்து தோணும், மேபி இங்கே வந்து நான் வளருவேனா மாட்டேனா அப்படின்னு. அட் this point எனக்கு அவன் வளர மாட்டான் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் நியூ காசில் பீட் பண்ணி United செஸ்கோ வாங்குவாங்களா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. I think Newcastle they hold all the cards. ஏன்னா ஐசக் வந்து
அவனுக்கு ஈசாக்க வித்தான். ஆமா,
அது மட்டும் இல்லை, செஸ்கோ ஆஸ் அ பிளேயராகவும் வந்துட்டு யங் பிளேயராக, if I'm young player coming in to Premier லீக்னா I will choose Newcastle over United.
ஆமாம், டெஃபினெட்லி. அண்ட் அவங்க டீமாக நல்லா கிராஸில் அடிக்கிற டீம் வேறு. இவன் வந்து ஹெட்டர் வந்து ஸ்ட்ராங் சூட்டாக வச்சிருக்கான். அந்த கான்ட்ரரி United கிராஸில் அடிக்காத ஒரு டீம். ஸோ அதில் வந்து அங்கேயே அவனுக்கு ஒரு பெரிய மைனஸ் இருக்கு. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஐடியாவாக என்ன தோணுச்சுன்னா, வாட்கின்ஸும் தேவையில்ல, செஸ்கோவும் தேவையில்ல, ஜேமி வார்டியோ பிடிச்ச ஒரு 1 இயர் கான்ட்ராக்ட் கொடுங்க. அவன் வந்து ஆடுவான். அவனை ஆக்சுவலி வந்து நிறைய சம்பளமும் கொடுக்க தேவையில்ல.
கரெக்டு தான்.
அவன் ஒரு சீசன் தான் உனக்கு ஒரு பேக்கப் தேவை. ஹோய்லுண்டை வந்து விட்டு பாருங்க இந்த சீசன், ஒரு வேளை அவன் இம்ப்ரூவ் ஆயிட்டான்னா நீ திருப்பி அடுத்த சீசன் ஒரு ஸ்ட்ரைக்கரை வந்து தேட தேவையில்ல. இல்லை அவன் இம்ப்ரூவ் ஆகலைன்னா அடுத்த சீசன் திருப்பி தேடுங்க ஒரு புது ஸ்ட்ரைக்கரை வந்து. You can always sign. இல்லை, ஆல் டிபெண்ட்ஸ். அமோரிம் வந்து எனக்கு ஒரு ஸ்ட்ரைக்கர் கண்டிப்பாக தேவைன்னு சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். So at the end I think அவங்க யாரோ ஒருத்தரை வாங்கி தான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஸ்ட்ரைக்கர் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, பட் கோல் கீப்பருக்கு தான் ஆப்ஷனே இல்லாத மாதிரி இருக்கு. So I have an unfortunate feeling that it will still be Andre Onana at the goal post.
ஆமா, அவனை யார் வாங்குவா? அவன் எப்படி இருந்தாலும் இங்கதான் இருக்க போறான்.
நான் சிம்பிளா இவனை டீன் ஹெண்டர்சனே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றேன். கிறிஸ்டல் பேலஸ்ல இருந்து அவனை வச்சே விளாண்டுக்கலாம்.
ஆமா,
But will this be depend on outgoings? ஹோய்லண்டும் வந்து லாச்சியோ அட்லாண்டா கூட லிங்க்டு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு ஹோய்லண்ட் எங்கேயுமே போக மாட்டான், அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு எனக்கு ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். So I think it will be mainly between the other departures. இந்த இவன் கர்னாச்சோ, லைக் Sancho, Antony, இந்த மூணு பேரும் ஆக்சுவலி இந்த மூணு பேரும் செல்லானானுங்கன்னா கிட்டத்தட்ட அந்த டிரான்ஸ்ஃபர் மார்க்கெட் வேல்யூ வந்து வந்துடும்.
Antony,
இவனுக்கு செஸ்கோக்கு கொடுக்குற அளவுக்கே காசு இருக்கும். ஆனால் கர்னாச்சோ செல்சி லிங்க்டாக இருக்கான். It might eventually happen, தெரியல. சான்சோ திருப்பி டாட்மெண்ட்டுக்கு வந்து ஃப்ரீடம் ஃபைட் பண்ணுவார் அப்படின்னு நேற்று ரூமர்ஸ் பார்த்தேன். ஸோ அவனுக்கு ஆனால் வந்து சான்சோவை பொறுத்த வரைக்கும் யுனைடெடுக்கு எந்த காசுமே கிடைக்காது. ஏன்னா அவனோட கான்ட்ராக்ட் அவ்வளோ வேஜ் எந்த டீமும் தரமாட்டானுங்க. ஸோ அது கண்டிப்பாக United பே அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது கொடுத்துட்டாலே முடிஞ்சுது. அவனோட டிரான்ஸ்ஃபர் ஃபீ 15 மில்லியன்லாம் ஒன்றுமே இல்லை, அந்த வேஜஸில் போயிடும். So he is basically a loss. இதில் கொஞ்சம் ரெவென்யூ இதுக்கு மேலே ஜென்ரேட் பண்ணணும்னா ஆண்டனியும் கர்னாச்சோவும் கொண்டு வந்தால் தான் உண்டு. Antony there is a possibility that Al Nassr அவனுக்கு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. தெரில எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு.
will United get a new goalkeeper?
United desperately need a good goalkeeper. ஆனால் வாங்குவாங்களா இல்லையான்னு தெரில. Because ஒனானாலாம் வந்து it's shame to be still wearing United colours. இதுக்கு மேலேயும் வந்துட்டு அவனை வச்சு நம்பி போகிறது I don't think. இப்போ ரியலிஸ்டிக்காக பேசணுன்னா நெக்ஸ்ட் சீசன் என்ன ஒரு எயித்துக்குள்ளே முடிச்சாங்கனாலே பெரிய விஷயம், even with this signings. So Onana இருக்க இருக்க that eighth முடிக்கிறதே is gonna be very difficult.
ஆமா, I think அந்த ராயல் ஆண்ட்வெர்ப் லெமன்ஸ்னு ஒரு கோல் கீப்பர், அவன் தான் வந்து லிங்க்டா இருக்கான். ஸோ அட் end
the பெல்ஜியன்ல
at least வந்து ஒரு சின்ன டீம்லேருந்து ஒரு புது கோல் கீப்பரை வாங்கி டெவலப் பண்ணுறது குட் பி குட். இதில் என்ன பிரச்சனைனா, ஒனானா எவ்வளோ பிரச்சனையோ இந்த பயண்டிரும் Equally bad.
பயந்தீரும் அதே.
So உனக்கு அந்த நம்பர் 2வே அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி நம்ப முடியாத ஒரு நிலைமையில வந்து டேய் எரிக் டென் ஹாக், உன்னோட சைனிங் எல்லாம் பார்க்கும்போது இப்போ வந்து
ஓகே, சீசனை பற்றி பேசும்போது அப்போ வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Is this like இந்த சீசனில் வந்து அவன் ஏதாச்சும் பண்ணியே ஆகணுமா அமோரிம், இல்லை this is also part of the rebuild ஃபேஸா, அவனுக்கு இன்னும் ஒரு 3 வருஷம் தரலாம் இன் டோட்டல் அப்படின்ற மாதிரி சொல்லிங்களா? ஆக்சுவலி வந்து he's only had half a சீசனில், ஏதோ ரொம்ப நேரம் இருந்த மாதிரி இருக்குது, பட் ஹாஃப் அ சீசன் தான் இருந்திருக்கான். Is this a season where we should expect Champions League football from Mister Ruben?
எனக்கு வந்து I don't want them to finish in Champions League. இந்த டீம் இப்போ ஒரு நல்ல டெவலப் பண்ணி ஒரு லெவல் வந்ததுக்கப்புறம் you go for Champions League, then you perform, you come out, then you go. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஆர்சனல் மாதிரி ப்ரோக்ரஷன்.
ப்ரொக்ரெசிவாக போங்க, that's the plan. So ப்ரொக்ரெசிவாக போகிறதுக்கு டேக்ஸ் டைம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சாம்பியன்ஸ் லீக் இப்போ let's say இந்த சீசன் வந்துட்டு அடிச்சு போயிடும்னு வச்சுக்கோ, சாம்பியன்ஸ் லீக் குரூப் ஸ்டேஜ் தாண்டுவாங்களா மேக்ஸிமம்? ஓ, அது கூட தாண்டாம வெளியே வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால why focus on, it would sound like என்னடா ஒரு பிளானே இல்லாமல் ஒரு ஒப்ஜெக்டிவே இல்லாமல் இது ஒரு ஒப்ஜெக்டிவா for a club like United அப்படின்னு இருக்கலாம். பட் ரியாலிட்டி அதுதான். நம்ம வந்து ஒரு யூரோப்பா லீக் ஃபைனலில் வந்து ஒரு சிம்பிளாக நம்ம எப்பயுமே விளாட்ற ஒரு டீம் டாட்டன்ஹாம், அவங்க கூட வந்து you couldn't perform. But அப்படி ஜெயிக்காம போனது நல்லது தான். ஸோ ஜெயிச்சு சாம்பியன்ஸ் லீக் போய் என்ன பண்ண போகிறாங்க? That will be like masking the reality. அதனால வந்து இன்னும் ஒரு 2 சீசன்ஸாவது ஆகும் for if United have to compete தான் எனக்கு தோணுது for Champions League position. Also not just யுனைடெடுங்க club, யுனைடெடுங்கிற பேரை எடுத்துட்டு if you see there are other teams who deserve to be in Champions League.
ஆமா, மேல இருக்கிற டீம் எல்லாம் பாரு, அவனுங்க எவ்வளவு பிளேயர் சைன் பண்ணிருக்காங்க, ஈச் ஆஃப் தெம் ஸ்ட்ரென்த் பண்ணிருக்கிறத பார்த்தா 15வது முடிச்ச டீம் தான் கம்மியா வந்து சைன் பண்ணிருக்காங்க.
Newcastle, Chelsea, yeah. ஆமா ஆமா. தென் செல்சி 14 பேர் லோன்ல திரும்ப வந்திருக்கானுங்க. அதுக்கு மேல 250 யூரோ 250 மில்லியனுக்கு வாங்கியிருக்கானுங்க.
வா.
செல்சி வந்து ஒரு குழந்தைகள் காப்பகம்.
14 பேர் திரும்ப வந்திருக்கானுங்கடா லோன்ல. அது போக 250 மில்லியனுக்கு வாங்கியிருக்கானுங்கடா. அவனுங்களை என்ன சொல்றது? ஸோ அந்த மாதிரிலாம் சைன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுதான் ரியாலிட்டி. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல it's not happening.
யா, Chelsea பத்தி ஏன் வந்து வீடியோ போடலன்னா டைம் பத்தாது, அவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்க.
ஆமா, செல்சி யார சைன் பண்ணானுங்கன்னு தெரியறதுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கே 2 நாள் வேணும்னு.
ஒரு ப்ரிவியூ ரிவ்யூ பண்ணணும்.
ஆமா, அவங்களுக்குள்ளே அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிளேயர்ஸ் பிராக்டிஸ்லயே யாரா நீ புது சைனிங்கா வா, இப்படி வா, லெஃப்ட்ல போ.
மரஸ்காக்கே தெரியும்.
நீ யாரா தம்பி? ஓகேவா, அண்டர் 19 அவனை அங்க கூட்டு போங்க.
உன்னெல்லாம்
நம்ம வாத்தியார் அட்டண்டன்ஸ் புக் எடுத்து வர மாதிரி வருவான்னு நினைக்கிறேன். 7ல இருந்து ஆரம்பிப்பான்னு நினைக்கிறேன். அருண் பாலாஜி அப்படி லைனா வருவான்னு நினைக்கிறேன்.
யாருப்பா நீ? உன்னெல்லாம் நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, நீ நம்மாளா?
அவனோட ஸ்குவாட் சைஸ் 43 44டா.
ஸோ இந்த டீம் கண்டிப்பா டாப் 5 டாப் 6லாம் முடிக்காது.
ஆமா.
Realistically I think 7th place or 8th place. அதுவும் இந்த சில பல பிளேயர்ஸ் ஒழுங்கா ஆடினா, சில பேர் பிளண்டர் பண்ணாம இருந்தா, எனக்கு என்னமோ இன்னும் இந்த அவுட் கோயிங்ஸ் அண்ட் ஒரு 2 சைனிங்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தோணுது. நீ 6தோ 7தோ முடிக்கிறது வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் கேப் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. அதாவது முன்னாடி இருக்கிற டீம் 75 பாயிண்ட், நீ 50 பாயிண்ட்ல வந்து 8வது பிளேஸ் முடிச்ச அப்படின்னு இருந்தா வேஸ்ட்.
இதுதான் யுனைடெடோட transfer review and league preview. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.